அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு நல்ல அற்புதமான பதிவு தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்புகள் இருந்தால் அவர்களை வாழ்க்கை முழுவதும் யாராவது அவமானப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அவமானம் என்பதை இவர்கள் தாங்க வேண்டும் என்பது விதி. அந்த அவமானத்தை இவர்கள் படுத்தி கொண்டே இருப்பார்கள். அவர்கள் படுத்துவார்கள். ஆனால் அந்த அவமானத்தால் இவர்களுக்கு ஒரு பெரிய லாபம் உண்டு. அது இவர்களுடைய ஒருத்தர் அவமானப்படுத்துறாங்க, அது இவருடைய கர்மா. அந்த அவமானத்தை சகித்து கொண்டு இவர் அவமானப்படுத்துகின்ற இடத்திலேயோ அவமானப்படுத்துகின்ற இடத்திற்கு இவர் சென்று வந்து கொண்டிருப்பது இவருடைய கால சூழ்நிலை என்பதை தெரிந்து இவர் அந்த இடத்துக்கு போய்கொண்டே இருந்தார் என்று சொன்னால் இவருக்கு அவமானம் இருக்கும், பெரிய வளர்ச்சி இருக்கும். எதிராளிக்கு என்ன தெரியும், நம்ம அவமானப்படுத்துறோம், அதே மாரி இவர் வந்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிற திரும்ப திரும்ப ஒரு வன்மம் ஏற்படும். ஆனால் இந்த அவமானப்படுகின்ற நபர் அவருடைய வாழ்க்கையில் பெரிய யோகத்தை அடைவார். அவமானப்படுத்துபவருக்கு அற்ப சந்தோஷம் மட்டும் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். குருவுக்கு 1, 5, 9, 7 சந்திரன் இருக்க இவர்கள் வேண்டுமென்றே அவமானப்படும். வேணும்னே வாலண்டியரா இவர்களை வேணும்னே அவமானப்படுத்துவாங்க. குருவுக்கு 1, குருவோடு சந்திரன், 5ல சந்திரன், குருவுக்கு 5ல சந்திரன், 9ல் சந்திரன், குருவுக்கு 7ல் சந்திரன் இருக்கின்ற நபர்களெல்லாம் வேணும்னே அவமானப்படுத்தப்படுவார்கள். இது சாஸ்திர விதி. இதுல என்ன சொன்னான்னா முக்கியமாக என்ன சொன்னான்னா தாயாரும் மாமியாரும் இதுல முக்கியமான பங்கு இருக்கும். தாயாருடைய பங்கு இதுல இருக்கும். இந்த கிரக சேர்க்கையினால தாயாருக்கும் இதுல சம்பந்தம் உண்டு, மாமியாருக்கும் இந்த சம்பந்தம் உண்டு. அப்ப இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் மாமியாருக்கு உண்டான ஆதிபத்தியத்தையும் உடையவன், தாய்க்கு உண்டான ஆதிபத்தியம் உடையவன்.
அப்ப இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்குதே, நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன ஒரு சூழ்நிலைகள் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது, அதை வந்து நாம் அந்த சங்கடத்திலிருந்து வெற்றி பெறுவதற்கு என்ன ரெமெடி அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழும் இல்லையா? அந்த கேள்வி என்பது ஒரு பையனுக்கு இருந்தால் தாயும் மகனும் சேர்ந்து எடுத்த போட்டோ வச்சுக்கிடும். பெண்ணுக்கு இருந்தால் தாயும் மகளும் சேர்ந்து எடுத்த போட்டோ கண்டிப்பாக வைத்து கொள்ள வேண்டும். அப்படி வைத்து கொள்ளும் போது உங்களுக்கு அவமானங்கள் வருவது தவிர்க்கப்படும். அப்படி இல்லாம வந்து இந்த மாதிரி குருவுக்கு 1, 5, 9, 7 சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத அவமானப்படுகின்ற இடத்திற்கு நீங்கள் சென்று கொண்டே இருக்க வேண்டிய ஒரு அவல நிலைமையை அந்த சந்திரன் உருவாக்கி, உங்க மனது அதிலிருந்து ரிவோக் ஆகி வராது. அங்க சீ போனாயே அப்படிம்பாங்க, அதையும் தொடச்சு போயிட்டு போட்டுட்டு நிற்போம். இவனை யார் வர சொன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னை யார் வர சொன்னா, நாங்க உன்னை கூப்பிடல, நீ தானே வந்த அப்படின்னு வந்து ரொம்ப இலக்காரமா பேசுவாங்க, இலக்காரமா பேசுவாங்க. அப்ப இலக்காரமா பேசும் போதும் நாம் அந்த இடத்திற்கு தவிர்க்க முடியாத சந்தர்ப்பத்தாலும் நமக்கு அங்க ஒரு மறைமுகமான வெற்றி இருக்கிற சந்தர்ப்பத்தாலும் நம்ம என்ன செய்வோம், அப்படியே போய்கிட்டே இருப்போம். போக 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 மனம் புண்படுகின்ற நிலைமையை அங்கு ஒரு நபர் நடத்தி கொண்டே இருப்பார். இதற்கு காரணம் இந்த சந்திரன் தான். சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனம் வந்து அந்த இடத்துக்கு வந்து போகாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கால சந்தர்ப்பத்தால் அந்த இடத்துக்கு வந்து நம்மளை இழுத்து கொண்டு போகும். அங்கே யாராச்சும் ஒரு லிங்க் பண்ணி, ஏன் சார் இதுக்காகலாம் வராமல் இருக்கீங்க, பேசாம இருங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம், நமக்கு என்ன, நமக்கு காரியம் நடக்குது இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர் இருப்பார். அந்த நபர் இருந்தாலும் அந்த நபராலும் அந்த இடத்தில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியாது. இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்கிறது. இது வந்து அப்பட்டமான உண்மை. இந்த அப்பட்டமான உண்மை வந்து என்ன சொன்னான்னா, இதற்கு தீர்வு என்ன செய்யணும்னா, இது சந்திரனால் ஏற்படக்கூடிய ஒரு அவமானம்.
குரு என்று சொன்னால் குழந்தை. அப்ப குழந்தைக்கு வந்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் கிரக அமைப்பு இருந்தால் அந்த குழந்தையை அவமானகரமான குழந்தையாக, அவமானத்திற்கு பிறந்த குழந்தையாக கருத வேண்டும். அப்ப இதற்கு தீர்வு, இந்த மாதிரி அவமானங்களை சந்திக்காமல் இருப்பதற்கு தாயும் மகனும் தாயும் மகளும் இணைந்த படத்தை, அம்மா இறந்து இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க பழைய படத்தை எடுத்து உங்க படத்தோட ஜாயின் பண்ணி வச்சுக்கிடுங்க. வச்சு உங்க பர்ஸில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அடிக்கடி நீங்க பார்க்கணும். பார்க்க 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 அந்த கர்மா என்பது வந்து என்ன சொல்லணும், குறையும். அந்த கர்மா என்பது குறையும். இது ஜோதிட சாஸ்திரத்தில் எந்த அளவுக்கு உண்மை என்பதை உண்மை உண்மை அதில் மாற்று கருத்தே வந்து கண்டிப்பாக கிடையாது, மாற்று கருத்து கிடையாது. அதனால சந்திரனுக்கு இவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு வலிமை உண்டு. சந்திரன் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா ஒரு விதத்தில் வந்து மனோநிலையை பாதிக்கக்கூடிய ஒரு தன்மையை கண்டிப்பாக கொடுத்து விடுகிறது. அதை வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. இது கால சந்தர்ப்பமாக இருந்தாலும் இதுல இருந்து நம்ம தப்பிப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க பார்க்கும்போது, ஏன்னா நீங்க எந்த காலத்தில் பிறந்திருந்தாலும் சரி, சந்திரன் என்பவன் தாய்க்கு தான், தாய் தான். அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய தாய் வந்து குருவுக்கு 1 5 9 7 இருந்தால் இந்த மாதிரி அவமானங்களை வாழ்நாள் போல எங்காவது ஒரு இடத்துல வந்து தவிர்க்க முடியாத சந்தர்ப்பத்திற்காக நாம் பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் உங்களுடைய தாயாருடைய படத்தையும் உங்களுடைய பணத்தையும் சேர்ந்து லேமினேஷன் பண்ணி உங்கள் பர்ஸில் வச்சுக்கிடுங்க. அடிக்கடி பாருங்க, இந்த அவமானத்திலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். இந்த அவமானத்திலிருந்து தப்பிச்சிருவீங்க. இதற்கு ஏதாவது தானம் பண்ணலாமா அப்படின்னா தண்ணீர் தானம். தண்ணீர் தானம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்கள் வந்து தண்ணீர் தானம், தண்ணீர்னு ஒரு 10 ரூபா பாட்டில் வாங்கி அதாவது கோயிலில் உட்காந்துருக்கிற பூசாரிக்குனாலும் வந்து கொடுத்துட்டு வாங்க. ரெண்டாவது வந்து ஐஸ்கிரீம் வாங்கி, ஐஸ்கிரீம் வந்து என்ன சொன்னா குழந்தைகள் விரும்பி சாப்பிடுகின்ற ஒரு பொருள். அந்த குழந்தைகள் விரும்பி சாப்பிடுகின்ற பொருள் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கின்ற இந்த மாதிரி ஒரு இது வந்து ஒரு ரகசியமான விதி தான். எல்லாரும் யோகம்னு சொல்லுவாங்க. யோகம் மறைமுகமாக வரும், அவமானம் முன்னாடி வரும்.
யோகம் மறைமுகமாக தான் இந்த இது வந்து ஒரு யோகம். அந்த யோகம் வருகின்ற இடத்தில் இந்த மாதிரி ஒரு அவமானகரமான நிகழ்வுகளை நடத்துவதற்கு யாரோ ஒருத்தர் தயார் நிலையில் நின்று கொண்டு நம்மளை எந்த அந்த இடத்திலிருந்து வரக்கூடாது என்பதற்காக அவர்கள் இந்த செயலை செய்வார்கள். அப்ப அங்க மனம் புண்படும்படியான நிகழ்வை செய்வதற்கு காரியகர்த்தா யார் என்று சொன்னால் சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த மனம். அந்த மனம் வந்து இந்த மாதிரி அந்த சந்திரன் வந்தா இந்த மாதிரி செய்வார். இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் இதை நாம் தெரிந்து கொள்ளணும். நிறைய இது ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுக்கு குருவுக்கு 1, 5, 9 7 சந்திரன் இருந்தால் இந்த அவல நிலைமையை நீங்கள் அனுபவித்துக் கொண்டுதான் இருப்பீர்கள். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால பரிச்சித்து பாருங்கள். பரிச்சித்து பார்த்துட்டு திங்கக்கிழமை திங்கக்கிழமை யாருக்காவது ஒரு தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுங்க. உங்களுடைய தாய் உயிரோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய படத்தோடு உங்களுடைய படத்தை நீங்கள் இணைத்து வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், பாதிப்பு தன்மைகள் இருக்காது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.